Hello friends, welcome to Gilli Krish. இப்போ கார்த்திகை மாதம் நடந்துக்கிட்டு இருக்கு. கார்த்திகை மாதம் முழுவதுமே சாயங்கால நேரங்களில் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வைக்கணும் அப்படிங்கிறது நம்ம முன்னோர்களோட வாக்கு. குறைஞ்சபட்சம் எல்லா நாட்களையும் ஏத்தாட்டியும் கூட கார்த்திகை மாதத்தோட பரணி நட்சத்திரம், கிருத்திகை நட்சத்திரம், ரோஹிணி நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரங்கள் வரக்கூடிய 3 நாட்கள்லையாவது விளக்கேற்றக்கூடிய நடைமுறை நம்ம நாட்டில் இப்பையும் இருக்குது. அதாவது கார்த்திகை தீபத்துக்கு மொதல் நாள் பரணி தீபம், அடுத்து கார்த்திகை அன்னைக்கு மகா தீபம், அதுக்கு அடுத்த நாள் பாஞ்சரத்திர தீபம் அப்படிங்கன்னு 3 நாளை நம்ம சிறப்பாக கொண்டாடிட்டு வர்றோம். இதில் பரணி தீபம் எதுக்காக ஏற்றுறோம் அப்படின்னா யமதர்மனுக்காகவும், மகா தீபம் சிவனுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றப்படுது. பரணி நட்சத்திரத்தோட அதிதேவதை யாருன்னு பார்த்தோம்னா அது யமதர்மன். அதனால் அந்த யமனோட தண்டனையிலிருந்து விடுபடுறதுக்காகவும், மனிதர்கள் தங்களை அறியாமல் செஞ்ச பாவங்களை தீர்த்துக்கிறதுக்காகவும் பரணி தீபம் ஏற்றி வழிபடணும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது. அது போக மார்கழி மாதம் பார்த்திங்கன்னா தேவர்களோட உலகத்தில் விடியற்காலையாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு கார்த்திகை மாதங்கிறது இருட்டான மாதம். அந்த சமயத்தில் நம்ம வீடுகளில் விளக்கேற்றி வழிபட்டோம்னா தேவர்களோட அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். அதில் மகாலட்சுமியோட அருள் பூரணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். பரணி நட்சத்திரத்தன்னைக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 5 விளக்குகளையாவது ஏற்றி நாம் வழிபடணும். திருக்கார்த்திகை திருநாளோட சிறப்பம்சமே தீப வழிபாடு தான். வீட்டில் மங்காத செல்வத்தையும் மங்களத்தையும் தரக்கூடியது தீப வழிபாடு. தீப ஒளி நிறைஞ்சிருக்கக்கூடிய வீட்டில் தீய சக்திகள் எதுவும் அண்டாது. வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைஞ்சிருக்கும். அதனால தான் நாம் டெய்லி சாயங்காலம் வீட்டில் விளக்கேற்றி வழிபடணும் அப்படின்னு நம்மளோட முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த தீப திருநாளில் கோயில்களில் எல்லாத்துலேயும் வீடுகள்லையும் எல்லார் வீடுகள்லையும் ஏராளமான விளக்குகளை நாம் ஏற்றி வைக்கிறோம். ஆலயங்களில் பார்த்திங்கன்னா இறைவனுக்கு 16 வகையான உபச்சாரங்கள் செய்வாங்க. அதில் தூப தீபமும் ஒன்று. தீபத்தை சமர்ப்பிக்கும் போது அதில் 16 வகையான தீபங்கள் இடம்பெறுது. ஒவ்வொரு தீபத்துக்கும் ஒவ்வொரு தேவர்கள் உரிமையானவர்களாக இருக்காங்க. புஷ்ப தீபத்துக்கு பிரம்மன், புருஷா மிருகத்துக்கு கலைமகள், நாக தீபத்துக்கு நாகராஜன், கஜ தீபத்துக்கு விநாயகர், வியாகிர தீபத்துக்கு பராசக்தி, ஹம்ச தீபத்துக்கு பிரம்மா, வாஜ்ய தீபத்துக்கு சூரியன், சிம்ம தீபத்துக்கு துர்க்கை, சூல தீபத்துக்கு மும்மூர்த்திகள், துவஜ தீபத்துக்கு வாயு, ரிஷப தீபத்துக்கு ரிஷபதேவர், பிரம்மா தீபத்துக்கு துர்காதேவி, குக்குட தீபத்துக்கு கந்தப்பெருமான், கூர்ம தீபத்துக்கு மகாவிஷ்ணு, ஸ்ருக் தீபத்துக்கு அக்னி பகவான், சக்தி தீபத்துக்கு பராசக்தி. இப்படி அவங்க ஒவ்வொரு தீபத்தை ஏற்றி இறைவனுக்கு காட்டும் போதும் அதுக்குரிய தேவர்கள் சூட்சும உருவத்தில் தோன்றி இறைவனை வழிபடுறதோட நமக்கும் அருள் செய்கிறாங்க.
மகா தீபத்தன்னைக்கு ஈஸ்வரனுக்கு நெய் அல்லது நல்லெண்ணெய் அல்லது விளக்கெண்ணெய் இதால் தீபமேற்றி வழிபடணும். சிவ ஆலயங்களில் தீபங்களை வணங்கணும். இது நமக்கு அளப்பரிய நன்மைகளை தரும். எல்லா தர்மங்களையும் செய்த பலனும் கங்கை முதலிய புண்ணிய நதிகளில் நீராடிய பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டில் குறைஞ்சபட்சம் எத்தனை தீபங்கள் ஏற்றணும்னா ஒரு 27 தீபமாவது பெரிய கார்த்திகை அன்னைக்கு அவசியம் ஏற்றி வைக்கணும் அப்படிங்குது ஞான நூல்கள்லாம். எங்கெங்கே நம்ம ஏற்றணும் அப்படின்னாக்கா, நம்ம கோலம் போட்ட வாசலில் 5 விளக்கு வைக்கணும். திண்ணைகளில் 4 விளக்குகளை வைக்கணும். மாடக்குழிகளில் 2 விளக்குகள் வைக்கணும். நிலைப்படியில் 2 விளக்குகள், நடையில் 2 விளக்குகள், முற்றத்தில் 4 விளக்குகள். இந்த இடங்கள்ல எல்லாம் நாம் தீபங்களை ஏற்றி வைக்கிறதுனால நம்மளோட வீடு லட்சுமி கடாட்சத்தை வரவேற்க தயாராக இருக்கும். தீய சக்திகள்லாம் விலகி ஓடிரும். பூஜை அறையில் 2 விளக்குகளை ஏற்றி வைக்கணும். சமையல் அறையில் 1 விளக்கு, தோட்டம் போன்ற வெளிப்பகுதிகளில் ஒரு யம தீபத்தை ஏற்றணும். இதனால் நமக்கு மரண பயம் நீங்கும். பின்கட்டு பகுதியில் 4 விளக்குகளை ஏற்றி வைக்கணும். ஆனால் இப்போ காலத்தில் பார்த்திங்கன்னா எல்லாம் மாடி வீடு, அப்பார்ட்மெண்ட் இந்த மாதிரி ஆயிடுச்சு. அதனால் நம்ம இந்த முறைப்படியெல்லாம் விளக்கு ஏற்றுறதுக்கு கொஞ்சம் வசதி இல்லாமல் இருக்கும். அதனால் அவங்கவங்க வசதிக்கு தகுந்த மாதிரி வீட்டுக்குள்ளேயும் வெளியிலுமா 27 விளக்குகளை ஏற்றி வைத்து நாம் பலன்களை பெறலாம். கார்த்திகை தினத்தில் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு நாம் இந்த நாமத்தை 3 தடவை சொல்லணும். எதன்னா தீப சரஸ்வதி போற்றி, தீபலக்ஷ்மி போற்றி, தீப துர்கா போற்றி. இதை 3 தடவை சொல்லி நம்ம குலதெய்வத்தோட நாமத்தையும் 3 தடவை சொல்லிட்டு சாமி கும்பிட்டோம்னா நமக்கு எல்லா சுபிட்சங்களும் நிறைந்து காணப்படும் நம்ம வீட்டில். திருமூலர் தன்னோட திருமந்திரத்தில் விளக்கினை ஏற்றி விளக்கினை அறிமின், விளக்கின் முன்னே வேதனை மாறும், விளக்கை விளக்கும் விளக்குடையார்கால் விளக்கில் விளங்கும் விளக்காவார் தாமே அப்படின்னு பாடியிருக்கிறாரு. கார்த்திகை அன்னைக்கு வீடுகளில் வெள்ளை நிற பொரியோட வெள்ளைப்பாகு, தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்த்து பொரி உருண்டையாக பிடிச்சி சாமிக்கு நாம் நைவேத்தியம் செய்யணும். அந்த வெள்ளை நிற பொரி எதை குறிக்குதுன்னா விபூதி அணிஞ்ச சிவனாரையும், தேங்காய் துருவல் மகாபலி சக்கரவர்த்தியையும், வெல்லம் பக்தர்களோட அளப்பரிய பக்தியையும் குறிக்கிறதா புராணங்கள் சொல்லுது. ஆகவே நம்ம வீடுகளில் மகா தீபத்தை ஏற்றி சிவபெருமானை வழிபட்டு அவருடைய அருள் பெறுவோமாக. வாழ்க வளமுடன்.